அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துளாராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். துளாராசியில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலினருமே உலக சுகங்கள் அனைத்தும் அனுபவிக்க பிறந்தவர்கள். ஆண் சுக்கிரன் ராசி அதிபதி. நட்பு வட்டாரங்கள், பெரிய மனிதர்கள் தொடர்பு, சமூக அந்தஸ்து உங்களை தேடி வரும். பணம் பஞ்சமில்லாமல் உங்கள் கையில் புரளும். நீங்கள் இருக்கும் இடமே பணம் புழங்கக்கூடிய இடத்தில்தான். துளராசியின் குறியீடு திராசு. சிறிய கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே எடை போடக்கூடியது திராசு தான். எப்போதும் என்னாலுமே பணப்புழக்கம் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. கோச்சாரத்தில் குரு பகவான் தன்னுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் பணப்பிரச்சனையை தீர்ப்பார். தேவைக்கு மீறி பணம் சேமிக்க முடியும். சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி முதல் நேரு 7ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து துளாராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வரை ராகு பகவான் கூட்டணி சேர்ந்திருந்தார். குரு சண்டால யோகம். ராகு கேது பயிற்சி ஆகிவிட்டார்கள். ராகு பகவான் 6ஆம் வீட்டிலும் கேது பகவான் 12ஆம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை சனி பகவான் வந்து 4ஆம் வீட்டில் அமர்ந்து சனி பகவானுடைய 10ஆம் பார்வை துலாம் ராசியை அவதிப்படுத்தி கொண்டிருந்தது. சனி பகவானும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பயிற்சியாகிவிட்டார். பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படும் போது, உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளும் பொழுது, சதா சர்வகாலமும் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, எங்கே நல்லது நடக்க போகிறது, எப்போ நாம் முன்னேறுவோம் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது துளாராசி அன்பர்கள் ஒருபோதும் முன்னேற்றம் அடைய முடியாது. எதிராளிகளை தரைக்குறைவாக பேசும்போது உங்களை அறியாமலேயே நல்லவைகள் எதிரிகளிடம் போய் சேர்ந்து விடுகிறது. உங்கள் எதிரி வசதி படைத்தவனாக வாழ்க்கையில் உயர்ந்து விடுகிறான். குரு பார்த்தும் கஷ்டங்கள் குறையவில்லையே ஏன்?
துளாராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 3க்கும் 6க்கும் உடையவர். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய உழைப்பு, நீங்கள் செய்த முயற்சியெல்லாம் எதிராளியிடம் உங்களுடைய முதலாளிக்கே போய் சேர்ந்து விட்டதா அப்படின்னு நீங்கள் தான் யோசனை பண்ணி கடந்த காலத்தை நினைத்து நீங்கள் தான் கணக்கு போட்டுக்கொள்ள வேண்டும். திருமணம் நடக்கவில்லையே, கடன் குறையவில்லையே, கஷ்டங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிறது அப்படின்னு ஒரே புலம்பலாகவே இருக்கிறது. முதலில் கோச்சாரத்தில் குருபகவான் ஒரு ராசியை பார்த்தாலே நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல பேச்சு, அவர் சுறுசுறுப்பாக தைரியமாக நல்ல அழகான தோற்றத்தில் குருபகவான் ஒரு ராசியை பார்வை செய்யும் பொழுது அந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். இருள் விலகி ஒளி கிடைத்துவிடும். தற்போது துளாராசிக்கு இருள் விலகி ஒளி கிடைத்துவிடும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குருபலம் இருக்கிறது. அதன் பிறகு குருபகவான் 8ஆம் வீட்டிற்கு செல்கிறார். 3க்கும் 6க்கும் உடையவர் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது விபரீத ராஜயோகம். விபரீதமாக உங்கள் உழைப்புக்கு மீறி திடீர் திடீர்னு கூட லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்த மாதிரி டக்குன்னு உங்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. துளராசி அன்பர்கள் நேர் 7ஆம் வீட்டிலே இருந்து குருபகவான் கொடுக்காததை 8ஆம் வீட்டில் அமர்ந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கோச்சாரத்தில் குரு பார்வை வரும்போது சுய ஜாதக திசா புத்திகள் சாதகமில்லாமல் இருக்கும்போது புலம்பல்கள் அதிகமாகும். பெரும்பாலும் துளராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குலதெய்வ அருள் உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். குலதெய்வம் அருள் கிடைச்சிச்சின்னா முன்னோர்கள் பித்திருக்களுடைய அருள் கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தின் அருள் கிடைக்கும். நீங்கள் தினந்தோறும் கும்பிடக்கூடிய இறைவனுடைய அருள் அப்போது தான் கிடைக்கும். முதல்ல போய் குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க. நல்லது நடக்கலை நல்லது நடக்கலை அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருப்பதை தவிர்த்து குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தினந்தோறும் கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். கோச்சாரத்தில் 5ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கோயில் காரியங்களுக்கு, கோயில் கட்டுமான பணிக்கு, கோயில் கும்பாபிஷேகங்களுக்கு உதவி செய்யுங்கள். இல்லைன்னா பாத யாத்திரையாக கிரிவலம் போயிட்டு வாங்க.
துளாராசியில்தான் சனி பகவான் உச்சம் அடைகிறார். சனி பகவான் காலால் எந்தளவு அவதிப்பட்டு நடக்கிறோமோ அந்த அளவு நம்முடைய கர்ம பாவங்கள் குறையும். துளாராசியில் சனி பகவான் உச்சமடையும் பொழுது காலுக்கு அதிக வேலை கொடுக்கணும், உங்களுடைய கர்மா குறையும். ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பகை ஒடுங்கும், நோய் அகலும், கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இல்லாமல் துளாராசி அன்பர்கள் அதிர்ஷ்டங்களை பெறலாம். நல்ல வேலையை அமைத்து கொள்ளலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். நல்ல தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். இன்னொரு 14 மாத காலம் ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகுவாலும் பெரும் பாதிப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு இல்லை. 12வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அயன சயன போகஸ்தானம். 12வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வமே உங்கள் கனவில் வரும். துளாராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் நன்றாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் மனக்குழப்பங்களும் எதிர்மறை எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உங்களை ஆட்கொள்ளும். இப்படியே புலம்பிக்கிட்டே ஒவ்வொரு நாளும் நாட்களை கடக்க வேண்டியதுதான். குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது நல்லதை பேசணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், 4 பேருக்கு புரோஜனமாக இருக்கணும். குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது நாம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் பணம் கிடைக்கும். ஒரு இடத்துல அழுதுகிட்டே மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருந்தால் வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அந்த இடத்துல பணம் வராது. இதை முதலில் துளாராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். சதா சர்வகாலமும் புலம்பிக் கொண்டு இருக்காதீர்கள். முருகனை தரிசனம் செய்யுங்கள். முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வியாழக்கிழமையில் நவகிரக வியாழனுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி குருபகவானை வழிபடுங்க. சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு அருள் உண்டு. எதிர்வரக்கூடிய இன்னொரு 80 நாட்களில் துளாராசி அன்பர்கள் நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம், தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். பணப்பிரச்சனை இல்லாமல், பண கஷ்டம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு ஏற்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய எண்ணங்கள் குழப்பம் இல்லாமல் ஒரு தெளிவு நிலைக்கு செல்லும்.
நீங்கள் குழம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் குடும்பமும் குழப்பத்தில் தான் இருக்கும். துளாராசி அன்பர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கோச்சாரத்தில் நல்ல நிலைதான், நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் கிரகங்கள் உள்ளது. நேர் ஏழாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கூட்டாக சேர்ந்து வியாபாரம், கூட்டாளியுடன் சேர்ந்து தொழில், நண்பர்களுடன் உறவினர்களுடன் கூட்டாக சேர்ந்து தொழிலோ வேலையோ செய்யுங்கள். நண்பர்கள் உறவினர்களுடன் சுமூகமான நட்புறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு நேரம் கெட்டிருந்தாலும் வரக்கூடிய நண்பனால் ஆதாயம் உண்டு. ஏழாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை துளாராசி அன்பர்களுக்கு கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும். 100% ஆணித்தரமாக அடித்து சொல்லலாம். ஜோதிட சாஸ்திர விதிப்படி கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் அந்த ராசிக்காரர்கள் பெரும்பணம் சம்பாதிக்க முடியும், பணப்பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியும். இந்த காலத்திலேயே உங்களால் பணம் சம்பாதிக்க முடியவில்லை என்றால் அஷ்டமத்திலே அமரக்கூடிய குரு பணத்தை செலவு தான் செய்ய வைப்பார், பணம் சேமிக்க விடமாட்டார். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே நன்மைக்கு தான். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுக்கிறது. ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி தான் குரு பகவான். முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு புலம்பிக் கொண்டு இருக்காதீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.